மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் மடிசியாவின் ஆயுஷ் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாரம்பரிய மருத்துவ கண்காட்சி வருகின்ற ஜூன் மாதம் இருபத்தொன்று முதல் இருபத்தி மூன்று வரை மதுரை மடீட்சிய அரங்கில் நடைபெற உள்ளது. ஆயுர்வேதா, யுனானி, சித்தா, யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி பற்றிய தொழில் கண்காட்சி ஏழாவது முறையாக நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மத்திய ஆயுஷ் அமைச்சகம், மத்திய சித்த மருத்துவ ஆராய்ச்சி குழுமம், தமிழ்நாடு தொழில் வணிகத்துறை, தமிழ்நாடு சிறு தொழில் வளர்ச்சி நிறுவனம், இந்திய சிறுதொழில் வளர்ச்சி வங்கி, தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி ஆகியோரின் ஆதரவுடன் இந்த கண்காட்சி நடைபெற உள்ளது. Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
அனைவருக்கும் வணக்கம். மடிசியா சார்பாக இங்கு நடத்தப்படும் மடிசியா ஆயுஷ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கண்காட்சி ஏழாவது முறையாக நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவம் சார்ந்த அனைத்து எழுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இங்கு நடைபெற வைக்க இருக்கிறது. இதில் வந்து ஏராளமான மருந்து செய் நிலையங்கள், மருந்து செய் நிறுவனங்கள் அவங்க சார்ந்த மற்றும் சித்தா ஆயுர்வேத மருத்துவமனைகள் இங்கே வந்து கண்காட்சி அரங்கில் வந்து அவங்க ஸ்டால் அமைச்சிருக்காங்க. இந்த கண்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக சி சித்த மருத்துவ முகாம், ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, யோகா அண்ட் நேச்சுரோபதி மருத்துவ முகாம் நடைபெற இருக்கிறது. யோகா பற்றிய டெமான்ஸ்ட்ரேஷன் இருக்கு. அப்புறம் ஹெல்த்தி லைஃபுக்காக எப்படி மூலிகை தோட்டம் எப்படி வைக்கலாம், கிச்சனில் உள்ள மருந்துகளை கொண்டு எப்படி ஆரோக்கியமாக நம்ம வாழ முடியும், இதை தவிர நம்ம வந்து ஜென்ரல் ஹெல்த்தி லைஃபுக்கு சித்தா ஆயுர்வேதா யுனானி மருத்துவம் எப்படி எப்படி பயன்படுத்த வேண்டும், இது பற்றிய உரையை வந்து பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசில் உள்ள அலுவலர்கள், மருத்துவர்கள் வந்து இங்கே உரையாற்ற இருக்கிறார்கள். இதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா மேட்டூர்ல இருந்து சித்தா சென்ட்ரல் ரிசர்ச் கவுன்சில் அவங்களுடைய மூலிகை பண்ணை, அதுல இருந்து வந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட மூலிகைகள் இங்கே கண்காட்சிக்கு வைக்கிறாங்க. இந்த மூலிகைகளுடைய பெயர், தாவரவியல் பெயர், அதனுடைய பயன்கள், இது எல்லாமே இந்த கண்காட்சியில் இருக்கும். பொதுமக்கள், கல்லூரி மாணவர்கள், பள்ளி குழந்தைகள் என அனைவருக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். இதை தவிர வீட்டில் வைக்கக்கூடிய எளிய மூலிகைகள் இந்த கண்காட்சியில் வந்து பத்து ரூபா, அஞ்சு ரூபா அந்த அளவுக்கு தான் விற்பனை செய்யப்படுறது. அந்த வந்து வீட்டில் வாங்கி நம்ம மாடியில் தோட்டத்தில் எப்படி வளர்க்கலாம்ங்கிறது அதுக்கான பயிற்சி இங்கே வழங்கப்படுகிறது. இது ஒரு அஸ்வகந்தா மூலிகை வந்து இந்தியா வந்து அஸ்வகந்தாவுடைய ஹப்பு அந்த பயிரிடுறதுல இதை இன்னும் அதிகமாக பயன்படுத்தணும்னு மத்திய அரசு நினைக்குது. அது மூலமாக தேசிய மருத்துவ தாவரங்கள் வாரியம் மூலமாக இங்கே விவசாயிகளுக்கான பயிற்சி கொடுக்குறோம். இந்த ரெண்டு நாள் நடைபெறும் பயிற்சியில வந்து அஸ்வகந்தா பயிரிடுவது எப்படி, அதை எப்படி பதப்படுத்தணும், அதை எப்படி ரா ட்ரக்கா மாற்றணும், அதை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணணும், அதை பற்றிய க கருத்தரங்கு இங்கே வந்து இரண்டு நாட்கள் நடைபெற இருக்கிறது. இதை தவிர செமினார் ஒன்று நடக்குது. இந்த செமினார்ல வந்து பார்த்தீங்கன்னா சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஹோமியோபதி, யோகா, நேச்சுரோபதி கல்லூரி மாணவ மாணவியர்கள் வந்து இங்கே வந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை சமர்ப்பிக்கிறாங்க. இதுல ஒரு சிறந்த ஆய்வு கட்டுரைகள் தேர்வு செய்யப்பட்டு அவங்களுக்கு வந்து முதல், இரண்டு மற்றும் மூன்றாம் பரிசுகள் வந்து வழங்கப்படுகிறது. இது வந்து முதல் முறையாக இந்த ஆய்வு கட்டுரை இந்த தடவை கண்காட்சியில செய்கிறோம். இது மூலமாக அறிவியல் சார்ந்த கட்டுரைகளை வந்து சித்தா ஆயுர்வேத மருத்துவத்தில் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறது இதோடைய நோக்கம். இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா தேசிய சித்த மருத்துவ நிறுவனம், சித்தா சென்ட்ரல் ரிசர்ச் கவுன்சில், டைரக்டர் ஆஃப் இந்தியன் மெடிசன் சார்பாக வந்து ஸ்டேட் லைசன்சிங் அத்தாரிட்டி எப்படி வந்து அஹ், சித்தா ஆயுர்வேத மருந்துகளுக்கு லைசன்ஸ் பெறலாம், மருந்து உரிமம் பெறலாம், அந்த மருந்து உரிமம் பெற்று அதன் மூலமாக எப்படி வந்து ஒரு குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ், அது மூலமாக தரமான மருந்துகளை எப்படி தயாரிக்கலாம் என்பதை பற்றி அஹ், மருந்து கட்டுப்பாட்டு அலுவலர் டாக்டர் டாக்டர் மானக்ஷா அவர்கள் வந்து இங்கே விளக்கம் சொல்ல இருக்கிறாங்க. இது மூலமாக வந்து புதிய தொழில் முனைவோர்கள் வந்து ஆயுஷ் துறையில வந்து வருவாங்க. சித்தா, ஆயுர்வேதா, யுனானி மருந்து செய் நிலையங்கள் வந்து இங்கே அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த கண்காட்சி மூலமாக அஹ், பொதுமக்கள், அஹ், பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள், அஹ், விவசாயிகள், அஹ், மூலிகை மருத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்ள நினைப்பவர்கள், டெய்லி ஹெர்பல் லைஃப் எப்படி அவங்க வந்து ஹெல்த்தியாக ஹெர்பல்ஸ் வச்சு எப்படி ஹெல்த்தி லைஃப் கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த கண்காட்சியில் வந்து கலந்து கொள்ளலாம். முற்றிலும் இலவசமாக நடைபெறும் இந்த கண்காட்சியில் எல்லா ஸ்டால்களையும் பார்வையிடலாம். இங்கே இருக்கிற மூலிகைகளை பார்வையிடலாம். மருந்து செய் கருவிகள் இங்கே இருக்குது, அதையும் வந்து பார்வையிடலாம். கண்காட்சி கருத்தரங்கு எதுக்குமே கட்டணம் கிடையாது. எல்லாத்துலேயுமே அவங்க கலந்து கொள்ளலாம். அதன் மூலமாக அவங்களுடைய அஹ், ஆயுஷ் மருந்துகள், மருத்துவங்கள் வந்து எப்படி வந்து அன்றாட வாழ்க்கைக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதே அவங்க அது மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த செய்தியை பத்திரிகை அன்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்தி நிகழ்ச்சியை வெற்றிகரமாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா துவக்க விழா என்று அஹ், மாவட்ட மாநகராட்சி மதுரை மாநகராட்சி ஆணையாளர் தினேஷ்குமார் அவர்கள் இதை வந்து சிறப்பு விருந்தினராக இது தொடங்கி வை- வைக்கிறார்கள். அஹ், தன்வந்திரி பிரேமல் அவர்கள் இந்த நிகழ்ச்சியில வந்து மா- மா- மாநாட்டுக்கான மலரை வந்து வெளியிடுறாங்க. நிறைவிழா அன்று பார்த்தீங்கன்னா தேசிய Central Council for Research in Siddha அதோட தலைமை இயக்குனர் டாக்டர் என் ஜே முத்துக்குமார் அவர்கள் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. அவங்க வந்து தலைமை விருந்தினராகவும், சென்னை சித்த மருத்துவக் கல்லூரி பேராசிரியர் முதல்வர் டாக்டர் கனகவல்லி அவர்களும் இங்கு கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நிறைவு செய்ய இருக்கிறார்கள். இந்த கண்காட்சியை வந்து வெற்றிகரமாக இருப்பதற்கு பத்திரிகை நண்பர்களுடைய உதவியை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.